Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்போவுமே பார்த்திங்கன்னா பச்சரிசி புழுங்கலரிசியில் ஆப்பம் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமான கேழ்வரகுல நம்ம ஆப்பம் செய்ய போகிறோம். நல்லா பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்கும். காலையில் நல்லா ஆரோக்கியமான காலை டிஃபன். வாங்க எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாங்க. கேழ்வரகு ஆப்பம் செய்கிறதுக்கு கேழ்வரகு ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேங்க. பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். புழுங்கலரிசி அரை டம்ளர் எடுத்திருக்கேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். கால் டம்ளர் அளவு இல்லை ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்தும் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா மொறுமொறுப்புக்காண்டி பார்த்திங்கன்னா கால் டம்ளர் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா கேழ்வரகு கேப்பையில் பார்த்திங்கன்னா அதிகமான தூசு மண் இருக்கும். ஒரு 5லேருந்து 6 வாட்டி பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு தண்ணியை வடிச்சிட்டு நம்ம நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் பார்த்திங்கன்னா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஊறணும். 5 மணி நேரத்துலேருந்து ஒரு 6 மணி நேரம் ஊறணும். எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கிறோம். கம்மியான அளவு தான் எடுத்துருக்கோம், அதனால் ஒன்றாவே சேர்த்துடலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. மறுபடியும் 5 மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 2 தடவை கழுவிக்கோங்க. ஏன்னா 5 மணி நேரம் ஊறி இருக்குது, ஊற ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி மறுபடியும் ஒரு 2 தடவை அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு கிரைண்டரில் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கிரைண்டரில் பார்த்திங்கன்னா நான் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுருந்த கேழ்வரகு, அரிசி, வெந்தயம், உளுந்து எல்லாத்தையுமே ஒரே உரலில் சேர்த்துட்டு நம்ம ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஆட்டி எடுத்துக்கோங்க. அப்பப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்துக்கு ஒருக்க ஒரு ஓரங்களில் இந்த மாதிரி கல்லில் பிடிச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து அரைஞ்சி வரும். நல்லா நைஸாக ஆட்டி ஒரு பாத்திரத்தில் தோண்டி வச்சுக்கலாங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. கல்லுப்பு தான் சேர்த்துருக்கிறேன். நல்லா அடித்து விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு ஆப்பத்துக்கு பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 8 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்துருச்சு. தட்டை எடுத்துகிட்டு எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து கலந்து வர மாதிரி 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஆப்பத்துக்கு எப்போவுமே சைட் டிஷ் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் தான் செய்வோம். அந்த தேங்காய் பால் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த மாவு கூட ஒரு கரண்டி அளவு தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஆப்பம் சுடும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆப்பம் நல்லா பஞ்சு போல் இருக்கும். அடுப்பில் ஆப்பக்கடாய் வச்சுட்டு மிதமான சூட்டில் ஆப்பக்கடாய் இருக்கும்போது ஒரு கரண்டி அளவு ராகி ஆப்ப மாவு எடுத்து ஊற்றிட்டு ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லேசாக ஒரு சுற்று சுற்றிட்டிங்கன்னா போதுங்க. அவ்வளோதான். சுற்றிட்டு மூடி போட்டு மூடிட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோதான், ஆப்பம் ரெடி ஆகிடுங்க. இப்போ நடுவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேகாத மாதிரி இருக்கும். ஆனால் தொட்டு பார்த்தா கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. நான் நடுவுலையும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். மூடி போட்டு மூடி ஒரே ஒரு சைடு மட்டும் வேக வைக்கணும். அவ்வளோதான். ஆப்பத்தை எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாங்க.
எப்போவுமே ஆப்பத்துக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் பால் கடலைக்கறியும் தான் சூப்பரான சைடிஷாக இருக்கும். நீங்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆரோக்கியமான ஹெல்த்தியான காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கேழ்வரகு ஆப்பம் ரெசிபியை உங்கள் வீட்டில் நான் சொன்ன அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை உனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.